இன்றைய தினம் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படின்னா நாலு பேருக்கு கொடுத்துட்டு வரலாம். அது ஆ இல்ல சார், நீங்க கூட நூறு ஃபார்ம் கொடுத்து விட சொல்லுங்க. இருக்கு சார், ஆடிக்குவேட்டா நம்மகிட்ட இருக்கு, கொடுக்க சொல்லுங்க. அப்படி யாராவது வந்தா இங்கேயும் ஒரு ஒரு இரநூறு சார் இங்கேயே வச்சு கொடுக்க சொல்லுங்க. ஏ ஏசி.
அனைத்து முகாம் இந்த புரோகிராம் இன்னைக்கு துவக்கி வச்சுட்டீங்கன்னு ஈவினிங் போவார். இந்த மாதிரி தினம் தினம்.
கொண்டிருக்கிற உங்களுடன் ஸ்டாலின் எண்பத்தி மூணு.
மாநகராட்சியுடைய துணை மேயர் தம்பி சுனில் அவர்களே,
அவரை தொடர்ந்து கண்ணம்மா ஒய்ஃப் ஆஃப் விநாயகம் அவர்களுக்கு குடும்ப அட்டை பெயர் மாற்றம் வழங்கப்படுகிறது. கண்ணம்மா அவர்களுக்கு குடும்ப அட்டை பெயர் மாற்றம். அவர்களை தொடர்ந்து சந்தோஷ் சந்தோஷ் அவர்களுக்கு குடும்ப அட்டை பெயர் மாற்றம் வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து சந்திரா, கணவர் பெயர் சந்திரா.
இதுவே இது தாலுகா ஆபீஸ் போயிருந்தாருன்னா, மாநகராட்சி போயிருந்தா அது ரொம்ப நல்ல ஆட்சி, ரெண்டு வருஷம் ஆயிருக்கும். ஆனா அஞ்சே நிமிஷம் கொடுத்துருக்காங்க. நான் ஒண்ணு சொல்றேன், எல்லாருக்கும் நமக்கு இன்னும் வரலன்னு போயிடாதீங்க. ஏன்னா கடைசி வரல இருந்து பாருங்க, உங்களுக்கு இன்னும் லேட்டா கொண்டு இருப்பாங்க. அதனால நமக்கு வரல. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எந்த ஊரிலும் இல்லாமல் நம்முடைய காட்பாடியில் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பெரிய ஜன நெருக்கமே ஏற்பட்டதை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். ஒவ்வொரு ஊரிலும் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு நானும் மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவரும் போகிறோம். அதே போல் நம்முடைய ஊரில் பழைய காட்பாடியும் அதே போன்று தாராபுரத்தில் வன்னியராஜுடைய வட்டமும் இரண்டு இடங்கள் சேர்ந்து இன்றைக்கு நடத்துகிறார்கள். நமக்கு பதினெட்டு வார்டுகள். இந்த பதினெட்டு வார்டுகளிலும் இதே போல் நிகழ்ச்சி நடத்தப்படும். இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்பது தளபதி அவர்கள் அறிவித்திருக்கின்ற ஒன்று. எங்களுடைய ஆட்சி வந்ததிலே இருந்து பெண்களுக்கு சலுகை செய்வதை தலையான கடமையாக கொண்டிருக்கிறோம்.
அவர்கள் வந்தவுடன் முதலிலே தாய்மார்கள் பஸ்ஸிலே இலவசமாக போகலாம் என்று ஒரு அறிவிப்பு கொடுத்தார்கள். அதுவே பெரிய வரவேற்பு வந்தது. இரண்டாவது வரவேற்பு, ஒவ்வொரு பள்ளியிலும் குழந்தைகள் ஆரம்ப பள்ளிக்கு வருகிறார்கள். வீட்டில் சில நேரங்களிலே காலையிலே சாப்பிட சாப்பிட இருக்காது. அதே நேரத்தில் அவர்களுக்கு இருந்தாலும் சத்துணவாக இருக்காது. எனவே குழந்தைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்திலேயே காலை டிஃபன் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கார்கள். இப்பொழுது நம் வீட்டு குழந்தைகள் எல்லாம் பள்ளியிலே போய் சூடாக இட்லி பொங்கல் என்று சாப்பிடுகிறார்கள். இது இரண்டாவது பேர் அவருக்கு. அதே போன்று மூன்றாவதாக அவர் அறிவித்தது இந்த தாய் குலத்திற்கு ஏற்கனவே இலவச பஸ் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் கலைஞருடைய பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் தருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். முதலில் ஆரம்பித்து எப்படி இது நடக்கிறது என்று பார்த்தோம். மிக வேகமாக வரவேற்புத்தக்க வகையில் இந்த திட்டம் இருப்பதை பார்த்து தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டத்தை எல்லா இல்லத்திற்கும் இதை பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணினோம். ஆகையினாலேதான் முதலிலே எங்களிடத்திலே மனு கொடுத்தவர்கள் எல்லாம் எங்கே கிடைக்கப் போகிறது என்று அவநம்பிக்கையோடு அதை வாங்கிக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வருவதை பார்த்தவுடன் இந்த கோஷம் மறுபடியும் என்றைக்கு வரும் என்று நீங்கள் காத்திருந்தீர்கள். இப்பொழுது நம்முடைய காட்பாடியிலே காட்பாடியானாலும் தாராபுரமானாலும் இன்னும் காட்பாடி தொகுதியானாலும் எல்லோருக்கும் எல்லா பெண்களுக்கும் ஒரு குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிற திட்டம் நிச்சயமாக அமல்படுத்தப்படும். இன்றைக்கு நான் வந்து பார்த்தேன். பாரம் தொழில் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள், பாரம் கிடைக்கவில்லை, அலை மோதுகிறது கூட்டம் என்று. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவரத்தை சொன்னேன். கமிஷனர் அவர்கள் பெருமையை எடுத்துக் கொண்டார்கள். காரணம், அதிகாரிகளுக்கே சில நேரங்களில் முழு விவரம் தெரியவில்லை. இந்த பாரத்தை நாங்கள் கொடுக்கிற அந்த படிவத்தில் நீங்கள் பர்டிகுலர்ஸ் எல்லாம் எழுதி எங்களிடத்தில் கொடுத்தால்தான் அதை நாங்கள் மேலே அனுப்புவோம். கையிலே எழுதி கொடுப்பது, ஜெராக்ஸ் காப்பி கொடுப்பது இவை செல்லாது. ஆகையினால் யார் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்கள் கவலைப்பட வேண்டாம். நான் மீண்டும் அது பழைய காட்பாடியிலே யார் யாருக்கு கிடைக்கவில்லை என்று பார்க்கிறோம். காரணம், எங்கள் அதிகாரிகள் போகிற பொழுது ஒரு வீட்டுக்கு போவார்கள். அவருக்கு ராமசாமிக்கு இவர் அந்த பொண்டாட்டிக்கு லட்சுமி கொடுத்துருவாங்க. ஆனால் இவர்கள் ஒன்றுதான் கொடுப்பார்கள். அந்த வீட்டுக்குள் நாலு சப் குடும்பங்கள் இருக்கும். அவர்களை விட்டு விட்டார்கள். அவர்கள் தான் இப்பொழுது எங்களுக்கு பாரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இப்பொழுது பாரத்தை கொடுக்க சொல்லியிருக்கிறேன். இதிலேயும் தப்பித்தவறி யாருக்காவது வரவில்லை என்றால் எங்கள் தோழர்களுக்கு சொல்லுங்கள், அந்த பாரத்தை நானே தலைமையிலிருந்து கொண்டு வந்து உங்களுக்கு தருகிறேன் என்ற உறுதியையும் நான் உங்களுக்கு தருகிறேன். எங்களுடைய ஆட்சியினுடைய நோக்கத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். காரணம், இன்றைக்கு முன்பெல்லாம் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன? ஆயிரம் ரூபாய் தருவது மட்டுமல்ல, உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறோம். இந்த திட்டத்தில் ஒருவர் முப்பது வருஷமாய் ஒரு புறம்போக்கு வச்சுக்கிட்டு இருப்பார், அதில் வீடு கட்டியிருப்பார், எலக்ட்ரிசிட்டி போர்டு பணம் கொடுத்து அதை எலக்ட்ரிக் போர்டு வாங்கிட்டு இருப்பார், வரி கூட கட்டுவார். ஆனால் பட்டா இருக்காது. அவர்கள் சொல்கிறார்கள், நான் சர்க்காருக்கு வரி கட்டுகிறேன், ஆனால் எனக்கு எலக்ட்ரிசிட்டி போர்டு என் பேரில் இருக்கிறது, ஆனால் எனக்கு ஏன் பட்டா கொடுக்கவில்லை என்று கேட்டார். அவர்கள் அதை எழுதி கொடுக்கிறார்கள். அதை என்ன செய்வார்கள் கலெக்டர்? இந்த மாதிரி பாரத்தை எல்லாம் கலெக்டர் அவர்கள் செலக்ட் பண்ணி வைத்து ஏன் அது தரவில்லை என்று பார்ப்பார்கள். அது ஒரு கால் நீர் புறம்போக்காக இருக்கலாம், அல்லது மேய்ச்சல் காடாக இருக்கலாம், அல்லது புறம்போக்கு நிலமாக இருக்கலாம், அல்லது திருக்கோயில்களுக்கு சொந்தமானதாக இருக்கலாம். அதில் யாருக்கு அந்த நிலம் சொந்தம் என்று பார்த்து அதிலே எந்த அடிப்படையிலே தரலாம் என்று யோசித்து அவர்களுக்கு அந்த பட்டா வழங்கப்படும். அதே போன்று எனக்கு பில் இந்த பேர் என் பேர்ல வரல, ஆனால் நான் தான் கட்டிக்கிட்டு இருக்கேன்னா பட்டா மாற்றி கொடுக்கணும்னா அந்த பட்டா மாற்றி கொடுப்போம். அதே போன்றுதான் எல்லா துறைகளிலும் குழந்தைகளுக்கு இது உடம்பு சரியில்லை, அது எல்லாத்துக்கும் நான் தர்றோம். ஆக இந்த மண்டபத்துக்குள் நுழைந்து விட்டால் ஆயிரம் ரூபாய் மட்டுமல்ல, உங்களுக்கு அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆக ஒன்றை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். முன்பெல்லாம் பட்டா வேண்டும் என்று தாலுகா ஆபீஸ் போய் காத்திருப்பீர்கள். தாசில்தார் ஐயா இருக்காரா? அவர் மூணு மணிக்கு தான் வருவார். மூணு மணிக்கு வந்த தாசில்தார் ரிஸ்க்ல இருப்பார். ஆறு மணி ஆனால் நாளைக்கு வாங்கிடுவார். ஆக திரும்பி போயிடணும். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. நீங்கள் ஆபீஸ் ஆபீஸா ஏறி நீங்கள் கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை நடைபெறவில்லை என்று வருத்தத்தோடு திரும்பி வருகிற உங்களுக்கு அந்த சிரமத்தை தளபதி ஸ்டாலின் வைக்கவில்லை. அவர் என்ன சொல்லுகிறார்? கோரிக்கைக்காக நீங்கள் ஆபீஸ் போக வேண்டாம், அந்த கோரிக்கையை கவனிப்பதற்கு ஆபீசர்களை உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன் என்று இங்கே அனுப்புகிறார். இதுதான் இந்த திட்டத்தினுடைய மகத்தான சேவை. ஆகையினால் இந்த திட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு கூட இவ்வளவு ரகளையில் ஒன்றிலிருந்து தவறி போகலாம். அவற்றை உள்ளூரில் இருக்கிற நண்பர்கள் தெரிவித்தால் பாரம் கொடுத்து அதை மறுபடியும் சேர்த்து வைக்கலாம். ஆகையினால் காட்பாடியை பொறுத்தவரையில் எது எது செய்ய வேண்டுமோ அவை அத்தனையும் செய்திருக்கிறேன். நான் சொன்னவைகள் அவ்வளவு செய்திருக்கிறேன். இன்றைக்கு மூன்று தினங்களாக ஒவ்வொரு கிராமத்தின் நடைபெறுவதற்கு கூடவே நானே வந்து இருந்து இந்த பணிகளை செய்திருக்கிறேன். ஆகவே இவற்றையெல்லாம் தாய்மார்களும் பெரியவர்களும் கொஞ்சம் கூட நமக்கு இடம் இல்லையே என்று எண்ணாமல் யார் கடைசி ஆள் சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்தால் கூட சரி, அவற்றை நிறைவேற்றுவோம் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்து பார்த்துருக்கோம். அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அது மேலே நம்ம என்ன முடியும்? சுப்ரீம் கோர்ட் கூட்டி டிசைன் நடக்குது, யாருக்கு என்ன அதிகாரம் இல்லை. ஆனால் இது புதியதாக அனுப்பவில்லை நம்முடைய கவர்னர், அது வழக்கத்துக்கு மாதிரி அனுப்பியிருக்கிறார். ஆக ஏ புத்தி போயின்னு ஆ புத்தி போகல.
அதே போல அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க பழைசா கட்டின தடுப்பணையை பத்தி நான் பேசல, இந்த நான்காண்டுல எத்தனை தடுப்பணை கட்டுனீங்க அதை பத்தி தான் நான் பேசியிருக்கேன் அப்படின்னு திருப்பத்தூர்ல சொல்லியிருக்காரு.
சுவாமி, அதை அறிக்கையில் நல்லா போட்டிருக்கு. கலைஞர் தொடங்கி இன்றைய முதல்வர் தளபதி காலத்தில் ஒரு சேர்த்து கட்டப்பட்ட பயிரில் வரிசையாக எழுதியிருக்கேன். அதை படிக்கல அவர் சரியா மாதிரி ஏதோ பேசுகிறா, சரி விட்டுட்டேன், இல்லைன்னா இதே பண்ணியிருப்பேன்.
அதே போல இன்னொன்னு ஒன்று சொன்னார் வேலூர்ல, எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர் அமைச்சர், மூத்த அமைச்சர் துரைமுருகன், அதனால தான் அவர் அந்த சமூகத்தின் காரணமாகத்தான் திமுகவில் வந்து ஒதுக்கப்படுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை வேலூர்ல வச்சுட்டு போயிருக்காரு சார்.
ஒதுக்கப்படுறேன்னா இல்லையான்னு சொல்ல வேண்டியது நான், அவர் இல்லை. அவர் அவங்க அப்பாவுக்கு சொன்னால் போதும்.
அதே போல வந்து ஸ்டாலின் வந்து அடிக்கடிக்கு சொல்றாரு, நாங்க வந்து பாஜகவோட அடிமையே, கூட்டணி வச்சாலும் எங்க கொள்கை வேறு பாஜக கொள்கை வேறுன்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
ஆ அவர் சொன்னால் அவரை தான் கேட்கணும். என்ன கேட்டா
அதே போல் வந்து மக்களுக்கு எந்தவித ஒரு நல்ல திட்டங்களும் கொண்டு வரல, திமுக வந்து ஜீரோ மாடல் ஆட்சி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அங்கங்கே வச்சுட்டு வர்றாரு
இந்த போட்டோ வாங்க அனுப்புங்க அனுப்புங்க அவருக்கு.
சார்.
இந்த போட்டோ வாங்க அனுப்புங்க, எப்படி வந்திருக்காங்க ஜனங்க.
அதை தான் சார் அவர் என்னன்றாரு, நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களுக்கு அவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டி அந்த பெயரை வாங்கிக்கிறாங்க, திட்டங்கள் எல்லாமே நாங்கள் கொண்டு வந்தது தான் அப்படின்றாரு
ஆ ஆ இது இதெல்லாம் இதெல்லாம் அவர் கொண்டாந்தாராமா?
அப்படின்னு சொல்றாரு சார் அவர்.
அவருக்கு எந்த ஒரு ஒரே ஒரு புத்தகம் மாதிரி ஒரு தாய்மார்களுக்கு ஒரு குழந்தைங்களுக்கு வா, அது ஆயிரம் ரூபா, இதுக்கு ஆயிரம் ரூபா, அந்த அம்மாவுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் எங்களை காட்டு காட்ட சொல்லி பார்க்கலாம். அவருக்கு முதல்ல வந்து விவரமே தெரியல. வாடா நான் விடுவேன். அதனால் அவர் பேச்சு என்ன பா வேறு
அம்மா கிளினிக்னு இருக்கும்போது ஒரு வாரம் வந்து வாரத்தில் ஏழு நாளும் இயங்கி நின்றது. அதை நிறுத்திட்டு இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின் எப்போ ஒரு முறை சும்மா ஒரு பேச்சுக்காக அந்த மருத்துவ முகாமை வந்து இப்போ தொடங்கி இருக்காங்க திமுக அரசு.
ஆ
டெய்லி அப்படின்னு அதெல்லாம் டெய்லி ஆல்ரெடி ஏற்கனவே நடந்துன்னு தானே.
அந்த அந்த அதெல்லாம் நடக்குது பாவம். அவர் அவர் சொல்கிற போய் சொல்கிறீங்க, வேறு யாரும் கேளு.
அதே போல வந்து ஆணவ படுகொலை, ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லைன்ட்டு ஆணவ படுகொலை எந்த ஆட்சி வந்தாலும் தலை தூக்குது. இப்போ கூட்டணியில் இருக்கிற உங்கள் கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆணவ படுகொலையை நிறுத்தணும்னா அதுக்கான வந்து கடுமையான சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தி இருக்காங்க. ஒரு சட்டத்துறை அமைச்சரா முதலமைச்சர்கிட்ட பேசி அதுக்கு சட்டம் இயற்றதுக்கு எதனா பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
என்ன செய்வேன்னு அவரோட பேசுவேன், அதுக்கு முன்னால் உங்களோட பேச மாட்டேன்.
இல்லை, அது ஏ
சொல்ல முடியாது இப்போ. ஏன்னா சில விஷயங்கள் சட்டசபைக்கு பிள்ளை வர்றது, அது அதனால் பேச மாட்டேன்.
விரைவில் அமைச்சரவை கூட்டம் நடைபெறுதில்லை, அதில் எதனா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
மேபி இருக்கலாம் இருக்கலாம். ஆ.